இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மரபு சொற்கள்ல தோட்டம், தோப்பு இது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கு. எதெல்லாம் வந்து நம்ம தோட்டம்னு போடலாம், எதெல்லாம் தோப்புன்னு வரும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ மரபு சொற்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனந்தோப்பு கொடுத்திருப்பாங்க, பலா தோப்பு கொடுத்திருப்பாங்க, சவுக்கு தோப்பு கொடுத்திருப்பாங்க, தென்னம் தோப்பு கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? சில இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேயிலை தோட்டம் கொடுத்திருப்பாங்க, பூந்தோட்டம் கொடுத்திருப்பாங்க. சோ எது எதுக்கெல்லாம் தோப்பு வரும், எது எதுக்கெல்லாம் தோட்டம் வரும் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? சில வந்து பாத்தீங்கன்னா தோப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீண்ட கால பயன் தரும் மரங்கள். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மரம் வந்துட்டு நிறைய ஆண்டு காலம் வளரக்கூடியது. ஓகே, அதாவது நிறைய ஆண்டு காலம் இருக்கக்கூடியது. ஓகேவா? சோ இப்ப தென்னந்தோப்புலாம் வந்து பாத்தீங்கன்னா 100 ஆண்டு காலம் அப்படியே இருக்கும். பனந்தோப்பும் 100 ஆண்டு காலம் அப்படியே இருக்கும். சோ இந்த மாதிரி நீண்ட காலமாக இருந்து நம்மளுக்கு பயன் தரக்கூடிய மரங்களை வந்து பாத்தீங்கன்னா தோப்புன்னு சொல்லுவோம். அதே குறுகிய கால பயன் தரும் மரங்கள், அதே மாதிரி செடி கொடிகள், இது எல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம், தோட்டம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ இப்ப பாத்தீங்கன்னா வாழை தோட்டத்தோடைய இது வந்து பாத்தீங்கன்னா பயன் வந்து பாத்தீங்கன்னா 2 to 3 years இல்லைன்னா 3 to 4 years அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதே வந்து பாத்தீங்கன்னா கரும்பு தோட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓராண்டு கால பயிர். சோ இந்த மாதிரி குறுகிய கால பயன் தரும் மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டத்துல வரும். அதே மாதிரி செடி வகைகளும் கொடி வகைகளும் உங்களுக்கு தோட்டத்துல வரும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா தென்னம். எதெல்லாம் தோப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு, தென்னம் நீண்ட கால பயன் தரும் மரம். அடுத்து பனந்தோப்பு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு தோப்பு. அடுத்து புளியந்தோப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீண்ட காலமா இருக்க பயன் தரக்கூடிய ஒரு மரம் தான் இந்த புளியந்தோப்பு. அடுத்து பலாத்தோப்பு, அடுத்து மாந்தோப்பு. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொய்யா தோப்பு, அடுத்து இலுப்பை தோப்பு, அதுக்கப்புறம் முந்திரி தோப்பு. இது எல்லாமே வந்து தோப்பு வகைகள்ல வரக்கூடியது. ஓகேங்களா? சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட கால பயன் தரும் மரங்கள். சோ இதெல்லாமே இன்னொரு சொல்ற பாருங்க, தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியந்தோப்பு, பலாத்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யா தோப்பு, இலுப்பை தோப்பு, முந்திரி தோப்பு. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டம். சோ தோட்டம்னு வந்து பாத்தீங்கன்னா குறுகிய கால பயன் தரும் மரங்கள், செடி கொடிகள் இதெல்லாமே வந்து தோட்டத்துல வரும். அப்ப வாழை தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், கரும்பு தோட்டம், மல்லிகை தோட்டம். சோ மல்லிகை அப்படிங்கிறது ஒரு செடி வகை. ஓகேங்களா? சோ தேயிலை அப்படிங்கிறது செடி. இந்த மாதிரி செடி வகை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொடி வகை. சோ இதெல்லாமே வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், தோட்டத்துக்குள்ள வரும். வெற்றிலை தோட்டம், இது வந்து என்னது, கொடி வகை. வெற்றிலைங்கிறது ஒரு கொடி மாதிரி படரும். தேயிலை அப்படிங்கிறது செடி, மல்லிகைங்கிறது செடி. சோ கரும்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரும்பு, வாழை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறுகிய கால பயிர். அதனால இதை தோட்டத்துல நம்ம சொல்றோம். ஓகேங்களா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தோப்பு மற்றும் தோட்டத்துக்குள்ள வேறுபாடு. ஓகேங்களா? சோ கொஸ்டின்ல வந்து கேட்டாங்கன்னா நீண்ட கால பயிரா இல்ல குறுகிய கால பயிரான்னு பாருங்க. செடி கொடியா இருந்துச்சுன்னா தோட்டம், நீண்ட கால பயிரா இருந்துச்சுன்னா தோப்பு. ஓகேவா? Thank you friends. Next வீடியோல இன்னொரு கண்டென்ட்டோட பார்க்கலாம்.